வணக்கம், ECR village property. நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு 80 சென்டில் ஒரு சூப்பரான farmland பார்க்க போகிறோங்க. இது ஒரு அருமையான வில்லேஜ். ரோடு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வந்து சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப டீசெண்டாக சூப்பராக இருக்கும் இந்த ஸ்ட்ரீட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 80 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே நல்லா வளர்ந்த மரங்க, நல்லா வந்து ஹீல்டு கொடுத்துட்டு இருக்க மரங்கள் தான் அனைத்துமே. இதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு 5 மாமரம் இருக்குங்க. அதுவும் நல்லா ஒரு பெரிய மரம் தான், நல்லா பெரிய மரமாக தான் இருக்குது, நல்லா காய்க்கக்கூடிய மரமாக தான் இருக்குது. நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் செய்யூர் தாலுக் Pavunjur சரௌண்டிங்கில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுதுங்க. ஒரு சூப்பரான farmland ப்ராப்பர்ட்டிங்க. இங்கே நம்ம வீடு கட்டினாலும் கட்டலாம், இல்லை இந்த ஃபார்ம் ஹவுஸாகவே நம்ம இதில் ஒரு ஃபென்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணி இடத்த மெயின்டைன் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. நல்லா ஃப்ரண்டேஜ் நல்லா ஒரு பெரிய ஃப்ரண்டேஜாக இருக்குது. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் வருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நல்லா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இதோடைய ப்ரைஸ் என்னென்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்ட்டோடைய விலை பார்த்தீங்கன்னா 65,000 சொல்கிறாங்க. நாம் உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை பண்ணித்தரலாம். ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Pavunjur சரௌண்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. இல்லை நீங்கள் ஈசிஆர்லேருந்து வரணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈசிஆர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்துடுங்க. மார்க் சொர்ணபூமி, ECR mark சொர்ணபூமிலேருந்து நீங்கள் உள்ளே வந்தாக்கா அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ரீச் ஆகிடலாம். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச மின் இணைப்பும் இருக்குங்க. ஃப்ரீ EB கனெக்ஷனும் நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒன்று இருக்குது. பட் ஆனால் போர்வெல்லோ கிணறோ எதுவும் இல்லை. நாம் தான் போரோ கிணறோ நாம் தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியுடைய சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. எந்த ஒரு ஜிக்ஜாக்கும் இருக்காது, எதுவும் இருக்காது. சைட்டுக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து வயல் தான், முழுவதும் வயலாக தான் இருக்கும். இந்த பக்கமும் வயல் தான். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 வீடு நல்லா ஒரு டீசெண்டாக இருக்கும் இந்த ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை விசிட் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.